வணக்கம். திருவைக்கல். திருவைக்கல் என்றால் என்ன என்பதை பலரும் அறிந்திருப்பார்கள். ஒரு காலத்தில் வீடுகள் தோறும் திருவைக்கல் இருக்கும். உளுந்து, பயிறு போன்றவற்றை உடைக்கவும் மற்ற தானியங்களை அரைக்கவும் திருவைக்கல்லைத்தான் பயன்படுத்துவார்கள். இன்று அனைத்து தானியங்களும் மாவுகளாக பாக்கெட்டுகளில் விற்பனைக்கு வந்துவிட்டன. காலம் மாறிவிட்டது. ஆனால் அன்று திருவைக்கல் மட்டும்தான் இருந்தது. வீட்டிற்கு தேவையானவற்றை அரைக்க திருவைக்கல் போதும். ஆனால் பெருங்கூட்டத்திற்கு அரைக்க என்ன செய்வது? அன்றைய அரண்மனையின் தேவைகளுக்கு, படை வீரர்களின் உணவிற்கு எப்படி அரைத்திருப்பார்கள்? நினைத்தாலே வியப்பாக இருக்கிறது அல்லவா? இதற்காகவே ஒரு தானியங்கி அரவை இயந்திரத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுவும் மின்சாரம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன் 329 ஆண்டுகளுக்கு முன் 1744இல் கண்டுபிடித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அல்ல, மகாராஷ்டிராவில். மகாராஷ்டிராவின் அவுரங்காபாத்தில் இருக்கிறது இந்த தானியங்கி அரவை இயந்திரம், பஞ்சாக்கி. இந்த பஞ்சாக்கியை காண கடந்த 21/9/2024 சனிக்கிழமை மாலை எங்கள் அன்பு மகளின் அவுரங்காபாத் இல்லத்திலிருந்து நான், என் வாழ்க்கை இணையர் பிரேமா, எங்கள் அன்பு மகள் திருமதி சுவாதி அஸ்வின்குமார், எங்கள் இரண்டாம் மகன் அன்பு மருமகன் திரு அஸ்வின்குமார் நால்வரும் சென்று பார்த்து மகிழ்ந்தோம், வியந்தோம். வாருங்கள், நாங்கள் கண்டு வியந்ததை தாங்களும் பாருங்கள். பஞ்சாக்கி.
பஞ்சாக்கி. பஞ்சாக்கி என்றால் மராத்தியில் தண்ணீர் ஆலை. தண்ணீர் ஆலையா? ஆம், தண்ணீர் ஆலைதான். 1695ஆம் ஆண்டு நிஜாம் உல் முல்க் ஆசாஃப் ஜாவின் உன்னத ஊழியரான துர்க்தாஸ் கான் என்பவரால் இந்த தண்ணீர் ஆலையானது உருவாக்கப்பெற்றது. அவுரங்காபாத்தின் வடக்கில் இருக்கும் ஜட்வாடா எனும் மலையின் நீரூற்றில் இருந்து பூமிக்கு அடியில் புதைக்கப்பெற்ற களிமண் குழாய்கள் மூலம் சுமார் 8 கிலோமீட்டர் பயணம் செய்து சூஃபி ஞானி பாபா ஷா முசாஃபிர் தர்காவை வந்தடைகிறது. தர்காவை வந்தடையும் தண்ணீர் சிப்பான் எனும் இறைப்பி தத்துவ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புவியீர்ப்பு விசை மற்றும் வளி அமுக்கத்தின் உதவியுடன் 20 அடி உயர சுவற்றின் உச்சிக்கு கொண்டு செல்லப்பெற்று நீரூற்றாய் கீழிறங்கி பெரிய தொட்டியை வந்தடைகிறது. தொட்டியில் விழும் நீர் ஒரு சிறிய குழாயின் வழி பூமி மட்டத்திற்கும் கீழே கொண்டு வரப்படுகிறது. இக்குழாய் வழி வெளியேறும் நீரானது இரும்பு பட்டைகளால் ஆன மின்விசிறி போன்ற அமைப்பில் பூமியிலிருந்து 2 அடி உயரத்தில் பொருத்தப்பட்டுள்ள பட்டைகளின் மேல் மோதி அதனை சுழல வைக்கிறது. மின்விசிறி போன்ற இவ்வமைப்பின் மையத்தில் உள்ள இரும்பு கம்பியானது தானும் சுழன்று மேல் தளத்தில் இருக்கும் திருவைக்கல்லின் மேல் கல்லை சுழல வைக்கிறது.
இதுதான் அன்றைய தானியங்கி திருவைக்கல். இவ்வமைப்பை பயன்படுத்தி தானியங்களை அரைத்து உணவிற்கு பயன்படுத்தி இருக்கின்றனர். இதில் மிகுந்த வியப்பிற்குரிய செய்தி என்னவென்றால், இந்த தண்ணீர் ஆலையின் மூலம் கடந்த 329 ஆண்டுகளாக தொடர்ந்து தொய்வின்றி இடைவெளியின்றி இந்த திருவைக்கல் சுழன்று கொண்டே இருப்பதுதான்.